அனைவருக்கும் வணக்கம் இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு ஆகஸ்ட் மாத ராசி பலன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மீனராசி காலப்புருஷத்துவப்படி பன்னெண்டாம் ராசியான மீனராசி நேர்களுக்கு மீனராசி நேர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம் மீனராசி உங்கள் ராசியிலே ராகு இருக்காங்க ராசிக்கு மூணாம் இடத்துல குரு ரிஷபராசியில் இருக்காங்க ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சூரியன் கடகராசில இருக்காரு ஆறாம் இடத்துல புதன் சுக்கிரன் சிம்ம ராசியில் இருக்காங்க ஏழாம் இடத்துல கேது கன்னீராசியில் இருக்காரு பன்னெண்டாம் இடமான வரையஸ்தானத்துல சனி வக்ரநிலையில கும்பராசியில சொந்த வீட்டில் இருக்காரு இதுதான் ஆகஸ்ட் மாதம் ஒன்னாம் தேதி கொண்டான கிரக நிலைகள் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி சூரியனோட பயிற்சி நடக்கும் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி புதன் வக்ரமாய் கடகராசிக்கு வருவார் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நாலாம் தேதி சுக்கரனோட பயிற்சி நடக்கும் இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாயோட பேரீச்சு நடக்கும் இந்த மாதிரி எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க சரிங்களா ஏன்னா ஏழரை சனியில் இருக்கீங்க வெறைய சனி இருக்கு உங்களுக்கு நிறைய செலவு பண்ணிகிட்டு இருக்கீங்க மீனராசினியர்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு செலவு பண்ணுறீங்கன்னு உங்களுக்கு தெரியும் ஏன்னா விரையும் கையில் வந்து காசு நிற்க மாட்டேங்குதுங்க சார் பணம் தங்க மாட்டேங்குது போயிட்டு போயிட்டுருக்குங்க சார் நாங்களும் எவ்வளோ உழைக்கிறோம் எவ்வளோ போராடுறோம் அடுத்தவங்கலாம் நல்லா இருக்காங்க எங்கனால முன்னேற முடியல ஆனால் எவ்வளோ உழைப்பு போடுறோம் ஜெயிக்க முடியல என்ன காரணம்னா ஏழரை சனிங்க விரைய சனி கடந்த ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமாகவே பாருங்கள் செலவு மேலே செலவாக தான் இருக்கும் உங்களுக்கு கையில் பணம் மிச்சம் பண்ண முடியாது வர்றதும் போறதும் சரியாக இருக்கும் ஒரு சில பேருக்கு வர்றது போகிறதே தெரியாது எப்படி வருது எப்படி செலவாகுதுன்னு ஒரு சில பேருக்கு தெரியாது அந்த மாதிரி செலவு பண்ணிகிட்டு இருக்கீங்க இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் சரிங்களா ராசியில் ராகு இருக்கார் ராசியில் ராகு இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு கிடையாது ஏன்னா ஒரு சில பேர் உங்களை ஏமாத்துவாங்க நம்பிக்கை துரோகம் செய்வாங்க ஆசை வாரத்தை காமிப்பாங்க அதனால் கவனமாக இருங்க குழப்பம் வரும் கவனமாக இருக்கணும் சரிங்களா ராசிக்கு ரெண்டாம் மதிபதி செவ்வாய் ரெண்டாம் அதிபதி செவ்வாய் மூணாம் இடத்துல குருவோட இருக்காரு குருமங்கல யோகம் குரு செவ்வாய் சேர்ந்துட்டாலே அதுக்கு அற்புதமான யோகம் குருமங்கல யோகம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு வருமானம் வரும் பணம் வரும் உழைப்பு கேட்ட ஊதியம் கிடைக்கும் ஆனா செலவும் உங்களுக்கு சரி சமமா இருக்கும் சரிங்களா ஏன்னா பன்னெண்டுல சனி கர்மகாரகன் கர்மகாரகன் சனி பன்னெண்டு இருந்தாலே அவர் கர்மம் இப்படி செலவு தான் கொடுக்க போறாருன்னு அர்த்தம் ஆனா வருமானம் வருங்க பணம் வர்றது செலவு பண்ண போறீங்க அதான் நடக்க போகுது சரிங்களா ரெண்டாம் அதிபதி மூணாம் இடத்தில் இருக்கார் முயற்சி ஸ்தானத்தில் குரு இருக்கார் பணமும் வரும் நீங்கள் முயற்சியும் பண்ணுங்கள் வேலைக்கு ட்ரை பண்ணுங்கள் இல்லாமல் ஒரு சில பேர் இருக்கீங்க ஒரு சில பேர் விட்டு தூக்கிட்டாங்க உங்களை ஆனால் இந்த மாதம் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு நல்லாயிருக்கும் உங்களுக்கு சரிங்களா சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும் இந்த மாதம் ஓரளவுக்கு கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறவங்க கவனமாக இருக்கும் சரிங்களா ஏன்னா அடுத்த வருஷம் உங்களுக்கு ஜென்மசனி வரும் உங்களுக்கு வந்து பாருங்க நாலாம் அதிபதி புதன் அவர் வந்து ஆறாம் இடத்துல இருக்கார் கடன் வாங்கலாம் வீடு வாங்குறக்காக நிலம் வாங்குறக்காக கடன் வாங்குறதெல்லாம் உங்களுக்கு இந்த மாதம் நல்லா இருக்கும் உங்களுக்கு செலவோட செலவு அது பண்ணி இப்போ வீடு வாங்குறது வந்து ஒரு சுபவரையும் தான் நிலை வாங்குறது ஒரு சுப தான் நல்ல செலவு தான் வாகனம் வாங்கலாம் வாகனம் மாத்தலாம் ஒரு சில மீனராசினியர்கள் இதெல்லாம் பண்ணியிருக்கீங்க ஒரு சில பேர் வீடு வாங்கி இருப்பீங்க நில வாங்கி இருப்பீங்க இடத்த வாங்கி போட்டிருப்பீங்க வாகனத்தை மாத்திருப்பீங்க புது வாகனம் வாங்கியிருப்பீங்க இதெல்லாம் உங்களுக்கு நடந்திருக்கு ஏன்னா விரையும் விரைய சனி வந்து விரையத்தை தான் கொடுப்பேன் அதே மாதிரி தான் இந்த மாதம் கேட்ட கடன் கிடைக்கும் லோன் அப்ரூவ் ஆகும் கேட்ட இடத்துல உங்களுக்கு கடன் கிடச்சிரும் உங்களுக்கு நல்ல விஷயத்துக்காக செலவு பண்ணுங்க தேவையில்லாத செலவை கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும் தேவையில்லாத செலவு மருத்துவ செலவு அடுத்தவங்கட்டு போய் ஏமாறுறது இந்த மாதிரிலாம் தேவையில்லாத விரையும் ஆனால் நீங்கள் சுபவிரியம் பண்ணுறது நல்லது உங்களுக்கு சரிங்களா நல்ல விஷயத்துக்கு செலவு பண்ணிடுங்க சுபவிரியமாக உங்களுக்கு சுபவிரயம் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா தான் சுபவிரயம் பண்ணிட்டா உங்களுக்கு கெட்டது எதுவும் பெருசாக நடக்காது உங்களுக்கு ஏழாம் இடத்துல கேது இருக்காரு கணவன் மனைப்புல குடும்பத்துல பிரச்சனை போயிட்டு இருக்கு உங்களுக்கு குருவோட பார்வை ஏழாம் இடத்துல விழுக்கிறதுனால பிரச்சனை வந்து அதுக்கப்புறம் சால்வ் ஆகும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு கணவன் மனைப்புல இருக்கும் அது கொஞ்சம் வந்துட்டு போகும் சரிங்களா ஏன்னா ஏழாம் இடத்துல கேது இருக்கிறதுனால கணவன் மனைப்புல கருத்து வேறுபாடு குரு பாக்குறதுனால கருத்து வேறுபாடு வந்து அதுக்கப்புறம் விலகுதுன்னு காமிக்கிறது சரிங்களா சூரியன் உங்க ராசிக்கு வந்து சூரியன் பாருங்க சூரியன் வந்து ஆறாம் அதிபதி ஒரு ஆறாம் இடத்துக்கு இந்த மாதம் இந்த மாதம் பதினாறாம் தேதி வர்றார் வேலை கிடைச்சிடுங்க ஒரு சில பேருக்கு அரசாங்க வேலை கிடைச்சிரும் இந்த மாதம் ஆரம்ப பகுதியில் ஒரு சில பேருக்கு வாய்ப்பு இருக்குது ஒரு சில பேருக்கு பதினாறாம் தேதிக்கு அப்புறம் கிடைக்கும் அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது கேட்ட கடன் கிடைக்கும் எதிரி உங்களை சுற்றி எதிரி இருந்தால் கூட அந்த எதிரி தொல்லை உங்கள்கிட்ட விலக போகுது பதினாறாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லா இருக்கும் உங்களுக்கு சரிங்களா எதிரி தொல்லை அது கடன் அடைக்கிறது பெருசாக கடன் வச்சிருக்குங்க சார் கடன் அடைக்க முடியுமான்னு கேட்டிருக்கேன் எல்லாம் இந்த மாதம் கடன் கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்கக்கூடிய அந்த சான்ஸ் உங்களுக்கு உருவாகும் உங்களுக்கு குரு ஒன்பதாம் இடமான பாக்கி ஸ்தானத்தை பார்க்குறாரு அதிர்ஷ்டஸ்தானங்க ஒன்பதாம் இடங்கள் லக்கு ஃபார்ச்சுன் அந்த இடத்த குரு பார்க்குறாரு பிரயாணம் மாணவர்களுக்கெல்லாம் அற்புதமாக இருக்கும் அந்த மாதம் பிரயாணம் போகலாம் வெளியூர் போய் படிக்கலாம் ஏற்கனவே உங்களுக்கு விரைவு சனி அவர் செலவு தான் கொடுத்துட்ருக்காரு இப்போ வெளியூர் போய் படிக்கிறது அது ஒரு நல்ல செலவு தான் சுபவரயம் தான் படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு வெளியூர் போய் படிக்கலாம் தங்கி படிக்கலாம் ஒரு சில பேர் வெளிநாடு போய் செட்டில் ஆகக்கூடிய அந்த வாய்ப்பு உருவாகும் அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்பாவோட கூர்வீசத்து ஒரு சில பேத்துக்கு அந்த மாதம் கிடைக்கும் அப்பாவுக்கும் உங்களுக்கு இருந்த அந்த கருத்து வேறுபாடு வேளாங்க அதேமாதிரி ப பார்த்திங்கன்னா இஷ்ட தெய்வம் இஷ்டதெய்வம் அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும் ஏன்னா ஒம்பதான் படங்கள் தெய்வத்துக்கு உண்டான இடம் அந்த இடத்த குரு பார்க்குறாரு இஷ்ட வழிபாடு கோயிலுக்கு கோவிலுக்கு போகிறது மனசுக்கு பிடிச்ச ஊருக்கு போகிறது நீங்கள் நினச்ச டூருக்கு போகிறது ஒரு டூர் பிளான் பண்ணியிருப்பீங்க அவுட் அவுட்டிங் பண்ணு நினச்சிருப்பீங்க போக முடியாமல் இருந்திருப்போம் இந்த காலக்கட்டங்கள் வெளியூர் வெளிநாடு வெளியூர் பிரயாணம் பிரயாணங்கள் உங்களுக்கு தடங்கள் கிடையாது சரிங்களா சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களும் ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் சரிங்களா பெரிய அளவுக்கு முதலீடு போட வேண்டாம் அளவாக போடுங்க பெரிய அளவுக்கு போட்டு மாட்டிக்காதீங்க ஏன்னா அடுத்த வருஷம் உங்களுக்கு சனினால இந்த வருஷத்தில் சில விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும் கவனமாக இருக்கணும் யாரையும் நம்பி ஏமாந்துடாதீங்க கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருங்க இந்த மாதம் சரிங்களா ஏன்னா ஒரு சில பேர் எல்லாம் பாருங்கள் நண்பர்களுக்காக உதவி செஞ்சு அடுத்தவங்களுக்காக உதவி செஞ்சு உங்கள் வாழ்க்கையை தொலைச்சிட்டு இருக்கீங்க ஏமாந்து போயிருக்கீங்க மீனராசி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா கழுவுற மீன்ல நடுவரு மீன் சொல்லுவாங்க பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துருவீங்க ஈஸியாக ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஏமாலையாகவும் இருப்பீங்க உதவி செய்வீங்க இடத்தவங்களுக்கு மனசாட்சி பண்ணி நடப்பீங்க ஆன்மீகவாதியாக இருப்பீங்க சாமி இதெல்லாம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும் நல்லவங்களா இருப்பீங்க யாரையும் நம்பி ஏமாற வேண்டாம் கவனமாக இருக்கும் சரிங்களா ஏன்னா தூக்கம் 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 தொங்கியே நீங்கள் ஒரு வருஷத்துக்கு மேலாச்சு நிம்மதியான தூக்கம் தோங்கி ஏன்னா செலவு அந்தளவு செலவு வச்சுட்டு இருக்கு உங்களுக்கு வரையும் பண்ணிட்டு இருக்கீங்க செலவாக போயிட்டு இருக்கு உங்களுக்கு அதனால அளவுக்கு அதிகமாக எதுலையும் முதலீடு போட வேண்டாம் சுபவரியங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது நிலம் வாங்குறது இடம் வாங்குறது சொத்து வாங்குறது அதுக்கு மட்டும் செலவு பண்ணுங்க தேவையில்லாத விஷயங்கள் இந்த ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டு அந்த கிரிப்டோ கரன்சி இந்த பிட்காயின் எல்லாம் சொல்றாங்க பாத்தீங்களா அந்த ஸ்பெகுலேஷன் சொல்லக்கூடிய அந்த இதுலலாம் போய் பணத்தை போட்டு ஏமாந்துறதீங்க மாட்டிக்குவீங்க சரிங்களா மீனராசினியர்கள் அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க யாரையும் நம்பாம இருங்க செவ்வாய் உங்களுக்கு நல்லா இருக்காருங்க இந்த மாதம் செவ்வாய் நல்ல ஒரு அமைப்பில் இருக்கிறதுனால அந்த செவ்வாய் இருபத்தி ஆறாம் தேதிக்கு அப்புறம் அவர் உங்களுக்கு நாலாம் இடத்துக்கு வந்துடுறாரு அதனால வருமானம் கொஞ்சம் நல்லா இருக்கும் சரிங்களா வாகன யோகமெல்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கு இருபத்தி ஆறாம் தேதிக்கு அப்புறமில்ல ஒரு சில மாற்றங்கள் நடக்கும் பதினாறாம் தேதிக்கு அப்புறமும் ஒரு சில மாற்றங்கள் நடக்கும் இருபத்தி நாலாம் தேதி சுக்கரன் ராசிக்கு வந்து மூணு மற்றும் எட்டாம் அதிபதி சுக்கரன் ஏழாம் இடத்துல நீச்சம் ஆயிடுறார் குருவோட பார்வையில் இருக்கார் திருமணத்துக்காக முயற்சி பண்ணுங்கள் தப்பே கிடையாது குரு பார்வை ஏழாம் இடத்து மேலே விழுகுது திருமணத்துக்கு உண்டான முயற்சி உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிடும் வரன் அமையலைங்க சார் நிறைய வரன் பார்த்துட்டு இருப்போம் எங்களுக்கு அமையல அடுத்தவங்களுக்கு கல்யாணம் நடந்துருது ஆனால் எங்களுக்கு நடக்க மாட்டேங்குது எதுவும் தடையா இருக்கு தடங்களாக போயிட்டு இருக்கு அப்டக்கல்ஸாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த மாதம் திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு கைகூடி வரும் நல்ல வரேன்னு தேடி வரும் சரிங்களா வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலை கிடைச்சிருங்க இந்த மாதம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் ஒரு சில மாற்றங்கள் நடக்கும் சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு கொஞ்சம் நல்லாவே இருக்கும் வெளிநாட்டு பயணம் உங்கள் கனவு ஆசை இதெல்லாமே இந்த மாதம் நிறைவேறும் சரிங்களா என்ன பண்ணணுன்னா யாரையும் நம்பாமல் பொறுமையா இருங்க பணத்தை வெளியே கொடுத்து ஏமாறாதீங்க ஏன்னா உங்களுக்கு பிரச்சனை தான் போயிட்டு இருக்கு குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்தால் கூட அது உங்களுக்கு சமாளிக்க முடியும் சரிங்களா உங்கள் ஜாதகத்தில் என்ன தசா புத்தி போகுதுன்னு பாருங்கள் என்ன தசாபுத்தி போகுது உங்கள் வயசு என்ன உங்கள் ஏஜ் என்ன நீங்க வந்து புரட்டாதி நட்சத்திரமா உத்திராட்டாதி நட்சத்திரமா அல்லது ரேவதி நட்சத்திரமா என்ன போயிட்டு இருக்கு என்ன நட்சத்திர பாதத்தில் பிறந்தீங்க இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் என்ன நல்லா நடக்கும் உங்கள் கர்மா என்ன நல்ல கர்மாவா கெட்ட கர்மாவா எதை அனுபவிக்க பிறந்திருக்கீங்க இனிமேல் எப்போ நல்லா இருப்பீங்க எப்போ ஜெயிக்க போகிறீங்க எப்போ சாதிச்சு காமிக்க போகிறீங்க எப்போ செட்டில் ஆவீங்க உங்கள் ஜாதத்தை பார்த்தா தான் நம்ம நூறு சதவீதம் துல்லியமாக சொல்ல முடியும் போச்சார் பலன் ஒரு பதினஞ்சுலேருந்து சதவீதம் தான் உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் தான் எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு சதவீதம் பேர் பேசும் சரிங்களா உங்கள் பிறப்பு ஜாதகம் உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பம் கீழே இருக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகம் தெரிஞ்சுவிடுங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம துல்லியமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் துல்லியமாக பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்குவோம் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் மாதிரி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதர் தமிழரசன் இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும் அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும் நன்றி வணக்கம்